கடந்த 2003-ஆம் ஆண்டு திபெத்தை சீனாவின் ஒரு பகுதியாக இந்திய அரசு அங்கீகரித்து விட்டதாகவும், இந்திய ஊடகங்கள் திபெத் விவகாரம் தொடர்பாக தேவையற்ற கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்றும் சீனா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்காவில் சீனாவுக்கு எதிராக திபெத் கொள்கை மற்றும் ஆதரவு சட்டம் 2020 என்கிற சட்டம் அண்மையில் நிறைவேற்றப்பட்டதை அடுத்து சீனா இந்த அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இந்திய ஊடகங்கள் இந்தியா சீனா இருதரப்பு உறவுகளை நகர்த்த உதவுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்றும் சீனா கேட்டுக்கொண்டு உள்ளது. கடந்த 1959-ஆம் ஆண்டு சீனா திபெத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தது. இதனால் திபெத்தை ஆண்டு வந்த தலாய் லாமா அங்கிருந்து தப்பித்து இந்தியாவில் அடைக்கலமாகினார். 13ஆம் நூற்றாண்டில் இருந்து திபெத் தங்கள் நாட்டின் ஒரு அங்கம் என்றும் அது எப்போதும் நிலைத்திருக்கும் என்றும் சீனா கூறி வருகிறது. திபெத்தின் மத மற்றும் கலாச்சார விவகாரங்களில் சீனா தலையிடுவதாக america தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறது. ஆனால் திபெத் பிரச்சனையில் தலையிடுவதன் மூலம் america சீனாவின் உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதாக கூறி சீனா தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. சீனாவின் கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் திபெத் கொள்கை மற்றும் ஆதரவு சட்டம் 2020 என்கிற சட்டம் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் அண்மையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இந்த சட்டத்தின் முக்கிய நோக்கம் திபெத்தின் அடுத்த தலாய் லாமாவை சீனாவின் குறுக்கீடு இல்லாமல் புதிய சமூகத்தினர் மட்டுமே தேர்வு செய்வதை உறுதிப்படுத்துவதாகும். இந்த நிலையில் அமெரிக்காவிற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் இந்தியாவை திபெத்தை சீனாவின் ஒரு பகுதி என அங்கீகரித்து விட்டதாகவும் கூறி சீனா அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக சீன செய்தி தொடர்பாளர் ஜீரோங் வெளியிட்ட அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: அமெரிக்காவில் திபெத் கொள்கை மற்றும் ஆதரவு சட்டம் 2020 ஆதரித்து சில இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு உள்ளன. 2003-ஆம் ஆண்டில் இந்தியாவும் சீனாவும் கையெழுத்திட்ட உறவுகள் மற்றும் விரிவான ஒத்துழைப்புக்கான கோட்பாடுகள் பற்றிய பிரகடனத்தின் கீழ் திபெத் தன்னாட்சி பிராந்தியத்தை சீன பிரதேசத்தின் ஒரு பகுதியாக இந்தியா அதனை அங்கீகரிக்கிறது என கூறப்பட்டு உள்ளது. எனவே சில இந்திய ஊடகங்கள் சீனாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டு தொடர்பான பிரச்சினைகளில் ஒரு புறநிலை மற்றும் நியாயமான நிலைப்பாட்டை எடுக்கும் என நம்புகிறோம். சீனாவின் உள் விவகாரங்களில் தலையிடுவதற்கும் இருதரப்பு உறவுகளை மேலும் சேதப்படுத்துவதற்கும் அமெரிக்காவிற்கு ஆதரவாக திபெத் விவகாரத்தை கையில் எடுக்காதீர்கள். அதற்கு பதிலாக இந்த பிரச்சனைகளை மிக முக்கியமான தன்மையை புரிந்து கொள்வது, சீனா பொருளாதார மற்றும் சமூக முன்னேற்றத்தை புறநிலையாக பார்ப்பது, இந்தியா சீனா இருதரப்பு உறவுகளை நகர்த்த உதவுவதற்கு முயற்சி செய்யுங்கள் என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டு உள்ளது.